பெரும் பேசுபொருளாகி நாமக்கல்லை குழப்பத்தில் மூழ்கடித்த பரபரப்பு விவகாரத்தில் இறுதியில் இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றனர். இதன் முழு பின்னணி குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த 3 நாட்களாகவே நாமக்கல்லை பரபரப்பில் தகிக்கச் செய்து கொண்டிருக்கிறது இந்த சம்பவம். நாமக்கல் மாவட்டம் சக்திநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். MCA பட்டதாரியான இவர் பெங்களூருவில் உள்ள தனியார் சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். அதிக சத்தங்களை தொடர்ந்து கேட்டதால் இவர் மனநலன் பாதிக்கப்பட்டதாகவும் இதற்காக 2 ஆண்டுகள் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே Work Form Home முறையில் வீட்டில் இருந்தபடியே வேலை பார்த்து வந்திருக்கிறார் செந்தில்குமார். இந்நிலையில் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த 10 வயது சிறுமி ஒருவர் செந்தில்குமாரின் வீட்டில் அவரின் தம்பி மகன்களுடன் விளையாடிக் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது குழந்தைகள் அனைவரும் சத்தம் போட்டு விளையாடியதால் செந்தில்குமார் ஆத்திரமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் 10 வயது சிறுமியை பிடித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிய செந்தில்குமார் சிறுமியை காப்பாற்ற வந்த அவரின் உறவினர்களையும் சேர்த்து தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. படுகாயமடைந்த சிறுமி உட்பட மூவரையும் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த போலீசார் தொடர்ந்து செந்தில்குமாரை பிடித்து தங்களின் கண்காணிப்பில் வைத்து விசாரணையும் நடத்தி வந்தனர். செந்தில்குமார் உண்மையிலேயே மனநலன் பாதிக்கப்பட்டிருந்தாரா என்ற கோணத்தில் அவர் இதுவரை மேற்கொண்ட சிகிச்சை குறித்தான விவரங்களை கேட்டுப் பெற்று போலீசாரின் விசாரணை நீண்டது. இதனிடையே செந்தில்குமார் மனநலம் பாதிக்கப்பட்டவர் இல்லை என்றும் சம்பந்தப்பட்ட சிறுமியிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டதால் பெற்றோரிடம் தெரிவிக்க முயன்ற சிறுமியை அவர் அரிவாளால் தாக்கியதாகவும் உறவினர்கள் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். தொடர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டதை காரணமாக முன்வைத்து இளைஞரை தப்பவிடக் கூடாது என கூறி சிறுமியின் உறவினர்கள் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் குமாரமங்கலத்தில் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர்.
என் பிள்ளைய வெட்டி போட்டான் சார். என் பிள்ளை விளையாடதான் சார் போச்சு அவன் வீட்டுக்கு. ஆனா பிள்ளைகிட்ட என்ன பண்ணானே தெரியல. பிள்ளை விளையாடு போயிட்டு ஏதோ பிள்ளைகிட்ட ஏதோ பண்ணிட்டானா தெரியல. எங்க அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அருவா எடுத்து வெட்டி போட்டான் சார். கழுத்துலயே வெட்டி போட்டான். ஐயோ, தடுக்க வந்தவங்க 2 பேர்த்தையும் வெட்டி போட்டா. அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா பிள்ளைய மூடி வச்சு அவங்க அம்மா கிடக்குது.
சார் சைக்கோன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குங்க சார். சைக்கோவா இருந்தா அவங்க அம்மா உள்ளதா இருக்கிறாங்க. அவங்க அம்மா ரூம்குள்ளதான் இருக்கிறாங்க. அவங்க தம்பி வீட்டு குழந்தைங்க அங்க இருந்திருக்கிறாங்க சார். அவங்க யாருக்கும் துளி காயம் இல்லை. இந்த பொன் குழந்தைய மட்டும் வெட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான். அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார். சரிங்களா? அதே மாதிரி அங்க உள்ள அவங்க ஜாதியை சேர்ந்த யாரு மேலேயும் அவன் கை வைக்க கிடையாது. தயவு செய்து அவனை வெளியே விடாதீங்க. வெளியே விட்டா அவன் எங்க இருக்கிறானோ அந்த இடத்துல உள்ள அனைத்து பேருக்கும் உயிர் ஆபத்து உண்டு.
இவ்வாறு பதற்றத்தில் தொடங்கி நாமக்கல்லை தொடர்ந்து பரபரப்பில் வைத்திருந்தது இந்த சம்பவம். தொடர்ந்து பெரும் பேசுபொருளும் ஆனது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்த போலீசார் செந்தில்குமார் மற்றும் அவரின் தாயை கொலை முயற்சி, குற்றத்தை மறைத்தது என 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்த நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவத்தில் இளைஞர் உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றால் அவரை சிறையில் அடைத்திருக்க வாய்ப்பில்லை. இந்நிலையில் இந்த சிறை நடவடிக்கை இளைஞரை குற்றவாளியாக காட்டியிருக்கிறதோ என்ற கேள்வியும் எழும் நிலையில் விவகாரம் முற்றுப்பெறவில்லை, இனிதான் தொடர்கிறது என்கின்றனர் சிலர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.